நார்மலாக ஒரு ஓவர்லாக் மிஷின்னா எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓவர்லாக் மிஷினை பொறுத்தளவில் மூணு நூல் சேர்ந்து ஒரு பட்டையான தையல் கொடுக்கக்கூடியதான் இந்த ஓவர்லாக் மிஷின். அதாவது சிலும்பல் துணியை கட் பண்ணதும் அந்த துணியோட பிசிறுகள் உதிராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஓவர்லாக் பண்ணுறோம். அது போக நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ஸுகள் வந்து அந்த ஆம்கோல் பகுதியிலலாம் குத்தாமல் இருக்கிறதுக்காகவும் அந்த உறுத்தல் தெரியக்கூடாது, அதுக்காக தான் நம்ம ஓவர்லாக் போடுறோம். அது தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா மூணு ஸ்பூல் பின் கொடுத்துருப்பாங்க. இதில் மூணு நூல் கொண்டு போடுற மாதிரி வரும். இந்த நூல் வந்து சிக்கிராமல் இருக்கிறதுக்காக தான் மேலே ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த துணி உள்ளே வைக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல லிஃப்டர் பின்னாடி இருக்கும். இந்த லிஃப்டரை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தான் கொஞ்சம் கனமானதை உள்ளே அமுக்கி தைக்க முடியும். நம்ம சாதாரணமாக ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி போடுறப்ப இது தூக்கணும் அவசியம் இல்லை, வெறுமனை வச்சாலே போட்டுடலாம். இது வந்து சாதாரண ஒரு மெல்லிசான துணியும் ஓரளவு கனமானது தான் நம்ம இந்த இதில் ஓவர்லாக் போட முடியும். அதிக கனமானது ஓவர்லாக் இந்த மிஷினில் போட முடியாது. இது வீட்டு யூஸ்க்கும் சாதாரணமாக சின்ன கடைகள் வச்சுருக்கவங்க வந்து இதை யூஸ் பண்ணலாம். மித்தபடி இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் அது வேறு மாதிரியான ஓவர்லாக் மிஷின். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஓவர்லாக் மிஷினை பொறுத்தளவில் நம்ம நார்மலான மிஷினுக்கு வந்து நம்மளை நோக்கி இப்படி சுற்றுவோம். ஓவர்லாக் மிஷினை பொறுத்தளவில் இது பேக் சைடு சுற்றுற மாதிரியான இந்த பேலன்ஸ் வீலோட அமைப்பு இருக்கும். இப்போ பெடல் போடுறவங்களுக்காக சொல்கிறது. மோட்டராக இருந்தால் உங்களுக்கு அதெல்லாம் கணக்கே கிடையாது. நீங்கள் வெறும் அந்த கீழே இருக்கக்கூடிய சின்ன பெடலை அமுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அது பின்னோக்கி சுற்ற ஆரம்பிச்சிடும். பெடல் போடுறவங்கன்னா மட்டும்தான் இதை கவனிச்சுக்கிறணும். இதை வந்து நம்மளை நோக்கி சுற்றிடாமல் இது வந்து எதிர்பக்கமாக அப்படி சுற்றுற மாதிரி தான் நீங்கள் தையல் போடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த ரெண்டு சைடு வந்து இந்த பக்கம் இந்த மாதிரி லூப்பு கொடுத்துருப்பாங்க, இந்த சைடு ஒரு லூப்பு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பகுதியிலையும் மேலே மூணு நூல் வருது இல்லையா, அதில் ஒரு நூல் மேலே கூடி வர்றதுக்கு ஊசிக்கு ஒரு நூல் வரும். இந்த ரெண்டு லூப்பருக்கு வந்து ரெண்டு நூல்கள் வந்து இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் வரும். இப்போ இந்த ரெண்டு லூப்பர் என்னுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மேல் நூல் ரெண்டு லூப்பர்களும் இந்த ஊசிக்கு அவங்கவுங்களுடைய நூலை வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி ஊசியில் நம்ம ஒரு நூல் மாட்டியிருப்போம். இந்த லூப்பரும் நூலை கொடுக்குறாங்க, இந்த லூப்பரும் நூலை கொடுக்குது. அப்போ மூணு விதமான நூலையும் ஒன்றா இணைச்சி தைக்கக்கூடிய அந்த பட்டையான தையலை தான் இந்த நம்ம ஓவர்லாக் மிஷின் நமக்கு தருது. அடுத்தது என்னென்னு மிஷினுக்கு ஆயில் ஊற்றுற மாதிரி இருந்தால் நீங்கள் தேங்காய் அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. மிஷின் ஆயில் நம்ம நார்மலாக நீங்கள் பெரிய மிஷினுக்கு எப்படி ஆயில் ஊற்றுறீங்களோ அது மாதிரி மிஷின் ஆயில் வாங்கி ஊற்றினா தான் அது அடிக்கடி நீங்கள் ஆயில் ஊற்றணுன்ற அவசியமும் இல்லை. எப்போயாவது ஒரு தடவை ஊற்றினா மட்டும் போதும். அப்புறம் மோசமான தையல் விழுகுது அப்படின்னா நீங்கள் ஒன்று ஊசியை மாற்றணும். கனமான தைச்சது அல்லது துருப்பிடிச்ச ஊசியை வளைஞ்சது இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு தையல் சரியாக விழுகாது. அது நார்மல் மிஷின் மாதிரி தான் இதுவும். அதே போல் கட்டிங் பண்ணுறது இல்லையா, இந்த நம்ம தைக்க போது இந்த பிளைடு தான் வந்து துணியை ஒரே சமமாக வந்து கட் பண்ணி கொடுக்கும். இந்த பிளைடு மொட்டையாயிருச்சுன்னா உங்களுக்கு வந்து தையல் ஒரு பக்கம் நல்லா விழுகும், ஒரு பக்கம் சரியாக வெட்டாது துணி. அப்போ நெளிஞ்சு விழுஞ்சு இருக்கும். அப்போது நீங்கள் அந்த பிளைடு அந்த இடத்துல அப்போ மாட்டுற மாதிரி தான் வரும். மித்தபடி இது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் எந்த ஒரு இதுவுமே இதில் பாதிப்புகள் கிடையாது.
அது பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் இது பண்ணணும். இது போடுறது வந்து ஜென்ஸு ஷர்ட்டு, பேண்ட்டு, அதே போல் லேடிஸோட ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட்டு, குழந்தைகளோட பட்டுப்பாவாடை சட்டை, அந்த மாதிரி இதுகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்லாம் இது பண்ணுறீங்கன்னா இங்கே உருட்டி அடிக்க முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனோட ஒரு ஓரங்கள் அடிக்கலாம். சேலையினுடைய முந்தி அது பார்த்திங்கன்னா சாட்டின் மாதிரியான மெல்லிசெல்லாம் உங்களுக்கு உருட்டி அடிக்கிறதுக்கு வந்து இந்த ஓவர்லாக் மிஷின் கலர் நூல் மாற்றி அப்படியே அழகாக அடிக்கலாம். இதில் வந்து இவ்வளோ யூஸ் இருக்குது. இதே துணி நம்ம அதிகம் வாங்கி தைக்கிறதா இருந்தால் நம்ம வெளியில் கடைகளில் அதிகமாக கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இருக்கும் போது நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம் ஓவர்லாக்.